அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, என் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எப்படி கட்டுப்படுத்துவது? இதுதான் அவருடைய கேள்வி. வீசுகின்ற காற்றை நிறுத்த முடியுமா? கடலில் வருகின்ற அலையை நிறுத்த முடியுமா? அதே போல மனதில் எழுகின்ற எண்ணங்களை நிறுத்த முடியுமா? இதுதான் அவருடைய கேள்வியினுடைய தாக்கம். ஆனா வீசுகின்ற காற்றை நிறுத்த முடியாதுதான், கடலில் வருகின்ற தொடர்ந்து வருகின்ற அலைகளை நிறுத்த முடியாதுதான். ஆனா மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நிறுத்த முடியும். எப்படி குருஜி அது நிறுத்த முடியும்? முயற்சியும் வைராக்கியமும் இருந்தால் மனச்சலனங்களை, மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நிறுத்த முடியும் என்று பகவத்கீதையிலே பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறுவார். நம்முடைய ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் மனிதன் மனதில் எழுகின்ற எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும், நிறுத்தவும் முடியும் என்று பல ஆயிரம் ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். நம்ம மனம் இருக்குங்களே, நீங்க காலையில தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு போய் ஆழ்ந்த தூக்கத்துல தூங்குற வரைக்கும் ஓயாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கின்ற நான் ஸ்டாப் மிஷின் தான் அது, அந்த மனம். இன்றைய விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு, ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உற்பத்தியாகிறது என்று சொல்கிறார்கள்.
ஆனா சித்தர்கள் தான் சொல்றான், கோடிக்கணக்கான எண்ணங்கள் உதயமாகும் மனது. ஒவ்வொரு மனசும், ஒவ்வொருவர்கிட்ட இருக்கிற அந்த மனசும் எண்ணிக்கை இல்லாத எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருப்பதுதான் அதனுடைய இயல்பு தன்மை. ஒரு நேரம் சந்தோஷமான எண்ணம் வருது, ஒரு நேரம் துக்கமான எண்ணம் வருது, ஒரு நேரம் கவலையான எண்ணம் வருது, ஒரு நேரம் வேதனையான எண்ணம் வருது, ஒரு நேரம் இன்பமான எண்ணங்கள் வருது, ஒரு நேரம் துக்ககரமான எண்ணங்கள் வருது. இந்த எண்ணங்கள்ல பேலன்ஸ் இல்லாத, ஈக்குவாலிட்டி இல்லாத, கண்டதை வெளியே ப்ரொடியூஸ் பண்றது தான் உங்க மனம். இந்த 60,000 எண்ணங்கள்ல நல்ல எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1000 கூட இருக்காது. இன்னும் நல்லா டீப்பா அதை ரிசர்ச் பண்ணா 100 எண்ணங்கள் கூட ஒரு நாளைக்கு நல்ல எண்ணத்தை நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. இதையெல்லாம் ஆராய்ச்சி செய்த சித்தர்கள் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் காரணமாக இருப்பது எதுன்னா உங்களுடைய மனம்தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உங்ககிட்ட நல்லதும் கெட்டதும் வரக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் மற்றவன் யாரும் எட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இல்லை. உங்க மனசுல உற்பத்தி ஆகிற எல்லாம் நீங்களே உற்பத்தி செய்கின்ற ஒரு கர்த்தாவாக நீங்க தாங்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு யார் காரணம்? நீங்க தான். அப்போ அந்த எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? அதை எப்படி கட்டுப்படுத்துவது, நிதானப்படுத்துவது என்றதுனால்தான் சித்தர்கள் பல்வேறு யோக கலைகளை வைத்தார்கள். அட்டங்க யோகம் என்று சொல்லக்கூடிய ஆசனாக்களை செய்யும் போது உங்களுடைய மனம், ஓடிக்கொண்டிருக்கின்ற மனம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி செய்ய சொல்லும் போது தறிக்கட்டு ஓடுகின்ற மனம் ஓரளவுக்கு உங்களுடைய கட்டுக்குள் வருகிறது. இப்படி பல்வேறு பயிற்சிகள் இருக்கிறது. இந்த பயிற்சிகள்ல ஏதோ ஒரு பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்து வர செய்து வர ஓடுகின்ற, தறிக்கட்டு ஓடுகின்ற அந்த மனம் ஓரளவுக்கு அமைதி பெறுகிறது. எண்ணங்களுடைய எண்ணிக்கை குறைந்து போகிறது.
இன்னும் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர், ஓசே போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த எண்ணங்கள் தோன்றுகிறது பாரு மனசுல இருந்து. ஒரு எண்ணம் தோன்றி முடியும் போது மற்றொரு எண்ணம் தோன்றுகிறது. இந்த முடிகின்ற எண்ணத்திற்கும் வருகின்ற எண்ணத்திற்கும் இடையிலே ஒரு இடைவெளி இருக்கிறது. ஒரே லிங்கா செயின் மாதிரி வருவதில்லை. ஒன்னு எண்ணினே இருக்கும்போது இன்னொன்னு வந்து சேர்றதில்லை. ஒரு எண்ணத்திற்கும் மற்றொரு எண்ணத்திற்கும் நடுவிலே ஒரு சிறு இடைவெளி, கேப் இருக்கு. என்ன செய்யணும்ன்றாங்கன்னா, உங்க எண்ணம் தோன்றி இன்னொரு எண்ணம் வருகின்ற அந்த இடைவெளியை நீங்கள் விழிப்புணர்வோடு நிதானமாக நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஒரு எண்ணத்திற்கும் மற்றொரு எண்ணத்திற்கும் இடையில் இருக்கின்ற இடைவெளி உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கிறது. அதனால் எண்ணங்களுடைய எண்ணிக்கையானது குறைய ஆரம்பிக்கிறது. தியானமும் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சியில் எல்லாத்தையும் செய்யறதுக்கு சோம்பேறித்தனம். என்னால ஆசனா செய்ய முடியாது, என்னால பிராணாயாமா செய்ய முடியாது, என்னால தியானம் செய்ய முடியாது. எளிமையான வழின்னா தனியா உக்காந்து உங்க மனசுல எண்ணங்கள் எங்கிருந்து அது வருகிறது, இங்கதான் இருக்கு இல்லையா? ஆனா அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு உறுப்பு இல்லை, ஒரு அங்கம் இல்லை. இருதயம் மாதிரியோ நுரையீரல் மாதிரியோ மனம் என்பது ஒரு அங்கம் இல்லை, அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது எங்கிருந்து அந்த எண்ணங்களை உற்பத்தி செய்கிறது, அதனுடைய மூலஸ்தானம் என்ன, ஆரம்பம் எங்க, துவக்கம் எங்க, இதை நீங்க உட்கார்ந்து உள்ளுக்குள்ள நீங்க பார்க்கும்போது அந்த ப்ரொடியூஸ் ஆகிற அந்த எண்ணங்களுடைய எண்ணிக்கை ஸ்லோவாகிறது, நிதானப்படுத்தப்படுகிறது. ஒண்ணு, அப்ப என்ன பண்ணோம், ஒரு எண்ணம் வருது, அது எங்கிருந்து வருது, ஏன் வருது, எதற்காக வருது, என்ன காரணத்திற்காக வருது என்று நீங்க உங்களுக்குள்ள டிராவல் பண்ணி, இன்னர் டிராவல், உங்களை நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க, அக ஆராய்ச்சி. அப்போ அந்த ஆராய்ச்சிக்கு நீங்க போக ஆரம்பிக்கும் போது ஒரு விழிப்புணர்வோடு அதை நீங்க ஒரு அவேர்னஸோடு அதை பார்க்கும்போது ஒரு எண்ணம் ஏற்பட்டு இன்னொரு எண்ணம் வருவதற்கு நிறைய இடைவெளி வந்துடும்.
இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 இந்த 60,000 எண்ணங்கள் என்பது 50,000மா மாறும். 50,000ன்றது காலம் போக போக 40,000மா மாறும். இப்படி தொடர்ந்து நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு அக விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் அந்த எண்ணங்கள் குறைந்து குறைந்து எண்ணங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துடும். இததான் பகவான் என்ன சொல்றாரு, முயற்சியும் விடாமுயற்சியும் பயிற்சியும் இருந்தால் அர்ஜுனா உன்னுடைய மனதை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். உன்னுடைய எண்ணங்களை நீ எவ்வளவு குறைத்து கொள்ள முடியுமோ குறைத்து கொள்ளலாம். இதனால என்ன குருஜி எனக்கு பலன்? உன்னுடைய முழுமையான ஆற்றல், உன்னுடைய முழுமையான பர்சனாலிட்டி, உன்னுடைய முழுமையான திறமை அனைத்துமே அப்போதுதான் வெளியே வர ஆரம்பிக்கிறது. அப்பதான் நீ என்ன ஆவறன்னா முழு மனிதனாக மாறுகிறாய். அப்போ நீ எதை நினைக்கின்றாயோ அதை சாதிக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் உனக்கு தானாக வந்து விடுகிறது. இது வரைக்கும் இல்லையா? இருக்கு. ஆனா இந்த தொடர்ந்து மனங்களானது ப்ரொடியூஸ் பண்ணிக்கினே இருக்கிறதுனால கீழே இருக்கின்ற உன்னுடைய பர்சனாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றலானது புதைந்து போன புதையலாகவே கிடக்குது. அப்போ நீங்கள் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு பயிற்சி முறையோ அல்லது ஒரு விழிப்புணர்வோ ஒரு நாளைக்கு தனியே ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து இது எப்படி உருவாகுது, ஏன் உருவாகுது, எதற்காக உருவாகிறது, கண்ட எண்ணம் எனக்கு ஏன் வருது, பயனில்லாத ஏன் எனக்கு வருது, இதெல்லாம் நீங்க செல்ஃப் அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு உங்களே நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.